மதுரையில் போலீஸ் மலையரசன் எரித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட ஆட்டோ ஓட்டுநர் மூவேந்தரனை போலீசார் சுட்டு பிடித்துள்ளனர். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட ஆட்டோ ஓட்டுநர் மூவேந்தரனை போலீசார் சம்பவ இடத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அப்போது அவர் எஸ் ஐ மாரிக்கண்ணனை வெட்ட முயற்சித்து தப்பியோடிய போது துப்பாக்கிச்சூடு நடத்தி போலீசார் பிடித்துள்ளனர். தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்ததும் தனியார் பள்ளியிலும் அரசு பள்ளியிலும் சம கல்வி திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். தனியார் பள்ளிகள் புதிதாக துவங்க அனுமதிக்க மாட்டோம். அரசு பள்ளிகளை மேம்படுத்தி பி எம் ஸ்ரீ பள்ளிகளாக மாற்றுவோம் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai பேசியுள்ளார். புதிய கல்விக் கொள்கை குறித்து தமிழகத்தில் தவறான தகவல்கள் பரப்பப்படுகின்றன. அரசு பள்ளியில் பயிலும் ஏழை எளிய மாணவர்கள் மூன்றாவதாக ஒரு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தேசிய கல்விக் கொள்கை வகுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஆரம்ப கல்வியில் தமிழில் படிப்பது குறைவாக உள்ளது. ஆரம்ப கல்வி தமிழில் இருக்க வேண்டும் என்ற புதிய கல்விக் கொள்கைக்காக நாங்கள் போராடுகிறோம். இந்த திட்டத்தின் மூலம் ஹிந்தி திணிக்கப்படவில்லை. ஹிந்தி திணிப்பை நாங்களே ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தமிழ் மொழிக்காக நாங்களும் தான் போராடுகிறோம் என்று பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியுள்ளார். அத்துடன் தமிழகத்தின் உரிமையில் அக்கறை உள்ளவர்கள் நாங்கள், அதனால் தான் மேகதாது அணை கட்டியே தீருவேன் என்று சொல்லிவிட்டு இங்கு வருபவர்களுக்கு கருப்பு கொடி காட்டினோம். ஆனால் திமுக தலைவர் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது என்று திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் தொடர்ந்து பேசி வருகிறார். அவர் சொல்வது நிஜம்தான் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியுள்ளார். திமுக ஆட்சி தொடர்வது அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கையில் தான் உள்ளது என்று சத்துணவு ஊழியர் சங்க மாநில செயலர் ஜெசி தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் தூத்துக்குடி மாவட்ட பதினான்காவது மாநாடு தூத்துக்குடியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற சத்துணவு ஊழியர் சங்க மாநில செயலர் ஜென்சி பேசுகையில், திராவிட மாடல் அரசு என கூறிக்கொண்டு சத்துணவு ஊழியர்களை பழிவாங்கும் நோக்கத்தில் திமுக அரசு செயல்படுகிறது. காலை உணவு திட்டத்தை சத்துணவு ஊழியர்களை வைத்து வழங்காமல் அயல் பணி வாயிலாக மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஐம்பத்தி இரண்டாயிரம் காலி பணியிடங்களை நிரப்பி காலை உணவு திட்டத்தை சத்துணவு ஊழியர்களிடம் வழங்க வேண்டும். மே இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் திண்டுக்கல்லில் சத்துணவு ஊழியர் சங்க மாநில மாநாடு நடைபெறவுள்ளது. எங்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை வென்றெடுக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை அதில் செயல்படுத்த உள்ளோம். பட்ஜெட் கூட்டத்தொடரில் சரண்டர் விடுப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்குள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் திமுக ஆட்சி தொடருமா என்பது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், சத்துணவு ஊழியர்கள் கையில்தான் உள்ளது. கடந்த நாற்பது ஆண்டுகள் சத்துணவு ஊழியர்களாக பணியாற்றியவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கப்படும் என திமுக தேர்தல் வாக்குறுதியில் கூறிவிட்டு தற்போது ஆட்சிக்கு வந்த பின் பாராமுகமாக இருப்பது சத்துணவு ஊழியர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. ஆட்சிக்கு வந்த பின் நான்கு ஆண்டுகளாக நிதி திரட்டாமல் திமுக அரசு உள்ளது. மீதமுள்ள ஓராண்டு காலத்திற்குள் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், சத்துணவு ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். எங்களது கோரிக்கைகளை வென்றெடுக்க தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் ஜெஸ்ஸி கூறியுள்ளார். திமுக ஆட்சியில் இன்று நாம் உயிரோடு இருக்கிறோம், நாளை இருப்போமா என தெரியாது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை வெறும் கண்துடைப்பு நாடகம். திமுக அரசுக்கு இன்னும் பதினைந்து மாதங்கள் மட்டுமே உள்ளன. பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட புதிய திட்டங்களை நிறைவேற்ற முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் ஒப்பந்தம் போட்டு இறுதி செய்து பணி துவங்குவது இயலாத காரியம். இது தேர்தலுக்காக அறிவிக்கப்பட்ட திட்டங்கள். தமிழகத்தில் நான்கு ஆண்டு ஆட்சியில் விண்ணை முட்டும் விலை உயர்வு, சொத்து, மின் கட்டணம், பத்திரப்பதிவு என அனைத்து வகையிலும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதையெல்லாம் மறைக்கவே மறுசீரமைப்பு பிரச்சனையில் stalin நாடகமாடுகிறார். தொகுதி மறுசீரமைப்பு என்பது நாடாளுமன்றத்தில் கேட்க வேண்டிய கேள்வி. இது குறித்து டெல்லியில் திமுக எம்பிக்கள் போராட்டம் நடத்திய போது காங்கிரஸ் எம்பிக்கள் பங்கேற்கவில்லை. இந்நிலையில் தொகுதி சீரமைப்பு குறித்து பல்வேறு கட்சித் தலைவர்களை சென்னைக்கு வரவழைத்து stalin கூட்டம் நடத்தி தன் ஆட்சி அவலங்களை மறைக்க முயன்றுள்ளார். தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கொலை நடக்கிறது. இது போன்ற கொலை நடக்கக்கூடாது என்பதற்காகவே தொடர்ந்து சுட்டி காட்டுகிறோம். தற்போது நடக்கும் தொடர் கொலைகளை பார்த்தால் இன்றைக்கு உயிரோடு இருக்கும் நாம் நாளை உயிரோடு இருப்போமா என்பதற்கு கேரண்டி இல்லை. அதிமுக ஆட்சியில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சட்டம் இயற்றப்பட்டது. அதை நிறைவேற்ற stalin உக்கு விருப்பம் கிடையாது. அதனால் அவர் ஏதேதோ பேசி எல்லோரையும் குழப்புகிறார். ஜாக்டோஜியோ சங்கத்தினர் மட்டுமின்றி அரசு ஊழியர்கள் பலரும் போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். திமுக ஐநூற்று முப்பத்து மூன்று அறிவிப்புகளை வெளியிட்டதில் பதினைந்தை மட்டுமே நிறைவேற்றியுள்ளது. அதிமுக கொண்டு வந்த பல திட்டங்களை நிறுத்தியதுதான் திமுக அரசின் சாதனை என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். ஆந்திராவைச் சேர்ந்த காந்தியவாதியான கிருஷ்ணபாரதியின் மறைவுக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். காந்திய கொள்கையில் தீவிர நம்பிக்கை கொண்ட இவர் வாழ்நாள் முழுவதும் அதனை கடைபிடித்தார். தலித் மக்கள் வாழ்க்கை மேம்பாட்டிற்காக பாடுபட்டவர். கடைசி வரையில் திருமணம் செய்து கொள்ளாத கிருஷ்ணபாரதி வயது மூப்பின் காரணமாக ஏற்பட்ட உடல்நலக்குறைவால் காலமாகியுள்ளார். அவரது மறைவுக்கு ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.